வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னையில் நடக்கிற பிரம்மாண்டமான நாற்பத்தி ஒன்பதாவது இந்திய சுற்றுலா மற்றும் தொழிற் பொருட்காட்சியை தான் பார்க்க போகிறோம். இது வந்து சென்னை தீவுத்திடலில் ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துட்டுருக்கு. இதுக்கு டிக்கெட் ப்ரைஸ் வந்து பெரியவங்களுக்கு நாற்பது ரூபா, சின்ன பசங்களுக்கு இருபத்தஞ்சு ரூபா தாங்க. இதில் முக்கியமாக என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா துறையோட டிபார்ட்மெண்ட்டையும் மாடல் மாடல்ஸ் தான் அமைச்சிருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இங்கே இருக்க எல்லா துறையும், அதாவது சிறைச்சாலைத்துறை, சுற்றுலாத்துறை, சிறுசேமிப்பு துறைன்னு சொல்லிட்டு நிறைய மீன்வளத்துறை, விளையாட்டுத்துறை, ஊட்டச்சத்துத்துறை, நான் முதல்வன் திட்டம், இந்த மாதிரி நிறைய திட்டங்களை மாடல் வடிவம் தான் வச்சுருக்காங்க. அதெல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே நீதித்துறை. நீதித்துறை ஒரு கோர்ட் எப்படி இருக்கும், கோர்ட்லேயே வந்து அதாவது சிறை சிறைவாசிகளுக்கு, தண்டனை கைதிகளுக்குன்னு சொல்லி ஒரு கோர்ட் இருக்கும், குடும்ப நல கோர்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு சிவில் அந்த மாதிரி அந்த கோர்ட் எல்லாமே அழகாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமான ஒரு துறைனா போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான், காவல்துறைன்னு சொல்லுவோம். காவல்துறையில் காவல்துறை வந்து மக்களுக்கு எந்த அளவு பயனளிக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாகவே இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இங்கே ஃபுல்லாக பூ எல்லாமே நேச்சுரல் பூ தான் இங்கே ஃபுல்லாகவே வெளியே வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் காவல்துறை ரொம்ப அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. அதில் நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து இது காவல்துறையிலேயே அந்த சிறைச்சாலை, சிறைத்துறை, சிறைத்துறையில் என்னென்ன இருக்கும், அதாவது சிறைச்சாலையில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இதெல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஜெயில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இதெல்லாமே வச்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அதை பற்றி ரொம்ப நல்லா டீட்டெயிலாக வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து வந்து தீயணைப்புத்துறை, அதாவது ஆபத்தில் இருக்கும்போது தீயணைப்புத்துறை எப்படிலாம் வந்து செயல்படுது அப்படின்றத வந்து ஒரு காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இங்கே ஒரு தொட்டி மாதிரி கட்டி மீன்லாம் வச்சுருக்காங்க. நிறைய மீன்ஸ்லாம் போட்டு மீன் எல்லாமே போட்டு இந்த இதில் வச்சுருக்காங்க. அதே போல் அவசர காலத்தில் வந்து தீயணைப்புத்துறை வந்து எப்படி மீட் மீட்டெடுக்கிறாங்க அந்த மாதிரி நிறைய டெமோலாம் காட்டிகிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே இருந்தது. கடற்துறை அந்த மாதிரிலாம் இருந்தது. மீன்கள், இது ஃபுல்லாகவே மீன்கள், நிறைய மீன்கள்லாம் வச்சுருந்தாங்க. கோழிக்கோட் ஃபிஷ்ஷு, ஏஞ்சல் ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறம் வந்து ஷார்க்கு, இந்த மாதிரி நிறைய ஃபிஷ் எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே எல்லாமே தொட்டியில் ரொம்ப அழகாக இதெல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே இதுவாக இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் பார்க்க வேண்டிய ஒரு இடம் தாங்க. ஏன்னா டிக்கெட் ப்ரைஸ் ரொம்ப கம்மி, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ், பெரியவங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான். ஸோ அனைவருமே பார்க்கக்கூடிய இடம்தான் இந்த சென்னை தீவுத்திடல் பொருட்காட்சி. நல்லா உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நிறைய இது இருக்குது. இது வந்து செவன்ட்டி டேஸ் நடக்குதுங்க இந்த எக்ஸிபிஷன். இப்போ நம்ம எலக்ட்ரிசிட்டி போர்டு தான் பார்க்குறோம். அதாவது மின்சாரத்துறை. மின்சாரத்துறை எப்படியெல்லாம் செயல்படுது, மின்சாரத்தை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் வச்சுருக்காங்க ஃபுல்லாகவே. இது வந்து காற்றாலை, அதாவது மின்சாரம் இல்லாமல் எப்படி வந்து கரண்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வச்சுருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட்லாம் கூட போட்டு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்களேன். வீடெல்லாம் ஒரு மாடல் பண்ணி ஸ்ட்ரீட் லைட்லாமே வச்சு ரொம்பவே சூப்பராக இந்த இடத்துல காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது ஃபுல்லாகவே மின்சாரத்துறை அந்த டிபார்ட்மெண்ட்டில் வச்சுருந்த ஒரு காம்ப்ளெக்ஸு. இது வந்து இதுங்க விவசாயத்துறை, கால்நடைத்துறைன்னு சொல்லலாம். இந்த துறை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
காளை, பசு, மாடு, ஆடு எல்லாமே இருந்துச்சு. காளை வந்து துள்ளி குதிச்சிட்ருக்க மாதிரி, அதாவது சண்டைக்கு நான் ரெடி வரையா அப்படின்ற மாதிரி இந்த காளை வந்து காலை தூக்கிட்டு இருந்தது. அது கூட நின்று அழகாக ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. காளையை பார்க்கும்போதே நல்லா வீரமாக இருக்குங்க, ஜல்லிக்கட்டு காளை. அதே மாதிரி இந்த காளை விலங்குகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஆடு மாடு அதோட இது டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. எல்லாமே அதோட டீட்டெயில்ஸு பார்த்திங்கன்னா நிறைய இங்கே நம்ம படித்து பார்த்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி எல்லாமே இங்கே நிறைய துறைகளை பற்றி ரொம்ப அழகாக, அதாவது இந்த கால்நடை துறை எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி, வீட்டு விலங்குகளை எப்படிலாம் ப பராமரிக்கலாம் அப்படின்றக்க மாதிரி இருக்குது. இது வந்து ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அப்படின்னு சொல்லிட்டு அழகழகாக இதெல்லாமே அங்கே வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பசு இருக்குது, அதோட குழந்தை இருக்குது, இந்த பக்கம் ஆடு இருக்குது. இதெல்லாமே ஒரு ஃபேமிலினா எல்லாரும் அதெல்லாம் வளர்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி இதெல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடணும். ஏன் சொல்கிறேன்னா நிறைய இருக்குது பார்க்குறதுக்கு, சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு டைமே பத்தாது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் போகிறீங்களோ, ஏன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கூட ஆகும். இதை ஃபுல்லாக நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னா அட்லீஸ்ட் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸாவது ஆகும். ஸோ நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக போயிட்டு ஒன்று கூட மிஸ் பண்ணிடாதீங்க. அந்தளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இது வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அவங்களோட வீடு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி மேளதாளங்கள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அந்த காலத்து மேளம், சங்கு இந்த மாதிரி இதெல்லாமே வச்சுருக்காங்க. ஒரு பழங்குடியினர் வீடு எப்படி இருக்கும்ன்ற மாதிரி இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வந்து டிட்டர்ஜென்ட் பவுட்ரு இந்த மாதிரி சேல்ஸுக்காக நிறைய வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அந்த காலத்து பழங்காலத்து கருவிகள், இசைக்கருவிகள் எல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஊசிமணி, பாசிமணி அதெல்லாமே இங்கே நிறைய விற்கிற மாதிரி வச்சுருக்காங்க, சேல்ஸுக்கே வச்சுருக்காங்க. இப்படி தான் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினரோட துறை இந்த மாதிரி இருந்துச்சுங்க. எல்லாமே ஒவ்வொரு துறையுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்தோன்னா நம்ம வந்து நிறைய இதெல்லாம் பார்க்கலாம். இது வந்து ஒரு சயின்ஸ் டிபார்ட்மெண்ட். இதுக்கு ஒரு முப்பது ரூபா டிக்கெட்டு அப்படின்னு சொன்னாங்க. இதுக்குள்ளே போயிட்டும் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்குற மாதிரி இருந்தது. இது வந்து டூம் தேட்டர். டூம் தேட்டருக்கு ஹண்ட்ரட் ருபீஸு. ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒர்த்து தான். அதனால் உங்களுக்கு பார்க்கணுன்னா நிச்சயமாக இங்கே பாருங்கள். ரொம்பவே எல்லா துறையுமே ஒரே இடத்துல பார்க்குறதுக்கு நீங்கள் எக்ஸிபிஷன் வரலாம். இது வந்து ஹாரர் ஹவுஸு. ஹாரர் ஹவுஸு ரெண்டு இடத்துல வச்சுருந்தாங்க. அதே மாதிரி முக்கியமாக வந்து மெர்மைடு ஷோவாக இருக்கட்டும், அப்புறம் அவதார் வேர்ல்டு, இதை ரெண்டுமே இதில் வச்சுருந்தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட்டுக்கு அவதார் வேர்ல்டையும் மெர்மைட் ஷோவும் நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த இடத்துல காட்சிப்படுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ் எல்லாமே நிறைய இருந்துச்சு. இது வந்து the greatest magic show. Magic ஷோக்கும் hundred rupees ticket. So ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொன்று டிக்கெட்டு. இந்த இடம் ஃபுல்லாகவே ஃபன் கேம்ஸு, சாஃப்ட் ப்ளே அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் நிறைய ஃபுட்டு ஃபுட் ஸ்டேஷன்லாமே கூட நிறைய இருந்தது. ஸ்னோ வேர்ல்டு இருந்தது.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜாலியாக ஃபன் பண்ணணுன்னா நீங்கள் வந்து அழகாக போய் நீங்கள் அந்த இடத்துல போய் ஸ்பெண்ட் பண்ணலாம். சாப்பிட்றதுக்கு நிறைய நைன்டீஸ் சாக்லேட்டு அது எல்லாமே இருக்குது. நிறைய ஸ்டால்ஸ் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ஸ்டால்ஸ்க்கு மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஸ்டால்ஸ் இருக்குது. ட்ரெஸ்ஸு ஷாப் ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்பைசஸ் ஷாப்பு ரொம்ப நல்லா இருந்தது. நான் நிறைய ஸ்பைசஸ் வாங்கினதால் அந்த கடையை வீடியோ எடுக்கிறதுக்காக மறந்துட்டேன். ஏன்னா அந்த அந்தளவுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் இந்த எக்ஸிபிஷன் போனீங்கன்னா ஸ்பைசஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்கும். அதை மட்டும் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அவ்வளோ ஸ்பைசஸ் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து லூஸ்லேயே தராங்க, அதாவது ரீபேக் பண்ணி தராங்க. ஸோ நீங்கள் அதை வாங்கிக்கோங்க. மறக்காமல் அந்த ஷாப்பை விசிட் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக ரைட்ஸுங்க. நிறைய ரைட்ஸ் இருந்தது. நல்ல ஒரு நிறைய ரைட்ஸு உங்கள், அதாவது சின்ன பசங்களுக்கும் இருக்குது, பெரியவங்களுக்கான ரைட்ஸும் இருக்குது. ஸோ நிறைய ரைட்ஸ் இருக்கிறதால நல்லா ஜாலியாக நம்ம வந்து பொழுத போக்குற மாதிரி தான் இருக்குது. ஒரு சூப்பராக தான் நம்ம கவர்மெண்ட் வந்து இந்த இடத்த வந்து பண்ணியிருக்காங்க. இதோட பார்ட் ஒன் வீடியோ நான் ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் பாருங்கள். அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து நான் அதில் போட்டிருக்கேன். இந்து அறநிலையத்துறையை பற்றி ஒரு தனி வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். அது ரொம்பவே நல்லா இருந்தது. இந்து அறநிலையத்துறை சார்பாக அறுபடை வீடு போட்டிருந்தாங்க. ரொம்பவே அற்புதமாக அதை பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த எக்ஸிபிஷனில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அதாவது கவர்மெண்ட் என்னென்ன இதெல்லாம் பண்ணியிருக்குன்னா, இந்தியன் ஆயில் மாதிரி வடிவம் ஒன்று போட்டிருக்காங்க, அதை நிச்சயமாக பாருங்கள். அதே மாதிரி பட்டு வளர்ச்சித்துறை பாருங்கள், சிறு சேமிப்புத்துறை, விளையாட்டுத்துறை ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாமே நீங்கள் பாருங்கள். நான் முதல்வர் திட்டமாக இருக்கட்டும், மெட்ரோ மெட்ரோ ட்ரெயின் திட் இதுவாக இருக்கட்டும், எல்லாமே அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. மருத்துவம் டிபார்ட்மெண்ட் இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டூரிசம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணாமல் எல்லா துறையும் பாருங்கள். முக்கியமாக இந்து அறநிலையத்துறை சார்பாக வச்சிருக்க அறுபடை வீடையும் பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் தீவுத்திடல் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து shopping ஏரியாவுக்கு போயிடாதீங்க. ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டில் வச்சுருக்க நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே எல்லா துறையோட டிபார்ட்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா shopping ஏரியா போங்க. அப்போ தான் நீங்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த கேட்டு வழியாக போயிட்டீங்கன்னா ஃபுல்லாக shopping ஏரியா தான். shopping பண்ணிவிட்டு இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் பத்தாது. ஸோ நீங்கள் இந்த சைடு தான் முக்கியம். கவர்மெண்ட் வச்சுருக்க அந்த அரங்கம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் shopping ஏரியாவுக்கு போங்க. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.